சரவணன் ஒன்றும் காணல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்போ கதிரும் செந்திலும் சொல்கிறாங்க, சரிதாம்மா அண்ணன் இப்போ வந்துருவாரு, அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து தேடி பார்த்துட்டு வரோம் அப்படிங்கும்போது காலையிலேருந்து சரவணன் சாப்பிடவே இல்லையா அவங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாரு, அவன் என்ன பண்ணுறானோ தெரியல, எங்கே போனானோ தெரியல அப்படிங்கும்போது சரிதாம்மா கவலைப்படாதீங்க வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரவணன் வராங்க. என்னண்ணா இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் கூட வேலை பார்த்தேன், என் ஃப்ரெண்டை பார்த்தேன், அதனால தான் பேசிட்டே நின்றுட்டு அப்படின்னு சொல்லவும் அப்படியாண்ணா உன்னை அம்மா வந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க வானான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அடுத்து சரவணன் போனதுமே இங்கே பாரு சரவணா, அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, நம்மளுக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் சோதனை வருதோ தெரியல, மயில் வேற காலையிலேருந்து அழுதுகிட்டே இருந்தா, உன்னை தேடிட்டும் இருந்தா, அவளை போய் கொஞ்சம் சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லவும் சரவணனும் ரூமுக்குள்ளே வராங்க. உடனே வந்து மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கும்போது என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு சரவணன் வந்து கோவத்தோட சொல்கிறாங்க. எப்போ வந்து டாக்டரு அதாவது உன் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொன்னாங்களோ அப்பவுமே உனக்கு எனக்கும் இருந்த எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலே என்னை நம்ப வச்சு நம்மளை நீ ஏமாத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. மாமா நான் சொல்கிறத கேளுங்க மாமா, நான் உண்மையிலேயே வந்து நான் கர்ப்பமாக தான் இருக்கிறேன்னு நினச்சேன், நான் இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கவும் நீ என்னை ஏமாத்துறது என்ன புதுசாக என்ன, எப்போவுமே என்னை நம்ப வச்சு ஏமாத்துறது தானே உன்னுடைய வேலையாக இருக்குது, அதாவது உன்னை வந்து கோபத்தோட நான் உங்கள் வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்தேன், என்னை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு தானே நீ இந்த மாதிரி கர்ப்ப நாடகம் ஆடிட்டு இருந்த, இது யாரு உங்க அம்மா சொன்னாரா இல்லை உங்க அப்பா சொல்லி இந்த நாடகத்துல நடத்திட்டு இருக்கிறியா அப்படிங்கவும் இங்க பாருங்க மாமா, அதாவது நீங்க எப்படி இந்த அளவுக்கு துக்கமா இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறேன், நீங்க இப்படிலாம் என்கிட்ட பேசாதீங்க மாமா அப்படிங்கிறாங்க.